الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. ونبي هريرة رضي الله عنه في قصة ثمامة ثمامة بن أثال عندما أسلم وأمره النبي صلى الله عليه وسلم يغتسل، رواه عبد الرزاق وأصله متفق عليه. ونبي سعيد الخدري رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: غسل يوم الجمعة واجب على كل محتلم، أخرجه السبعة. وعن علي رضي الله عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم يقرئنا القرآن ما لم يكن جنبا، رواه الخمسة. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சுமாமா பின் உசால் இவர் இஸ்லாத்தை ஏற்ற பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவரை குளிக்குமாறு கட்டளையிட்டார்கள். இந்த ஹதீஸ் அப்துல் ரஸாக் முஸ்னத் அப்துல் ரஸாக்கில் பதிவாகி இருக்கின்றது. இதனுடைய அசல் சம்பவம் புகாரி மற்றும் முஸ்லீமில் வர வந்திருக்கின்றது. அன்புக்குரிய முஸ்லிம்களை, நாம் தொடர்ச்சியாக எந்தெந்த விஷயத்திற்கு நாம் குளிக்க வேண்டும் மற்றும் குளிப்பு கடமையான பிறகு அதை எப்படி செய்ய வேண்டும் என்ற பாடங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்த்த மூன்று ஹதீஸுகளில் முதல் ஹதீஸ் சுமாமா பின் உசால் ரதியல்லாஹு அன்ஹு. சுமாமா பின் உசால் ரதியல்லாஹு அன்ஹு இவர் ஒரு கோத்திரத்தின் தலைவராக இருந்தார். இவருடைய இஸ்லாத்துடைய சம்பவத்தை நாம் பார்க்கும் பொழுது யமன் நாட்டிற்கு செல்லக்கூடிய வணிக கூட்டம் இதையெல்லாம் சூறையாடக்கூடியவர்களாக இருந்தார்கள். குறிப்பாக முஸ்லிம்களை சிரமப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதனால். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்கள் செய்யக்கூடிய இந்த அட்டூழியங்களை அறிந்து மிகவும் சிரமப்பட்டார். சஹாபாக்கள் கேட்டார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே, சுமாமா பின் உசாலை பற்றி அவர்களுக்கு ஏதாவது நாம் செய்ய வேண்டுமா, ஏதாவது எங்களுக்கு கட்டளையிடுங்கள் என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூறினார்கள், அவரை கைது செய்து கொண்டு வாங்க, வெறும் நீங்க என்ன செய்யுங்க, அவரை கைது செய்து பிடித்து கொண்டு வாருங்கள் என்று கூறினார்கள். அப்போ சஹாபாக்கள் சிலர் சுமாமா பின் உசாலை பிடித்து வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிது நபியுடைய தூணில் ஒரு தூணில் கட்டி கட்டிவிடுங்கள் என்று கட்டளையிட்டார்கள்.
சுமாமா பின் உசால் ரதி அவர் கட்டி அவர் தூணில் கட்டப்பட்ட பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அவரிடம் கேட்டார், சுமாமாமே, இப்போ உன்னுடைய அபிப்பிராயம் என்ன இருக்கு, நான் என்ன செய்ய போகின்றேன் என்று கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபர் கூறினார், நீ என்னை கொன்றார் என்றால் உண்மையாக நான் கொல்லப்படக்கூடியவன், ஏனென்றால் நான் அதிகமானவரை கொன்று இருக்கின்றேன், உங்களை மிகவும் சிரமப்படுத்திருக்கின்றேன். நீ என்னை மன்னித்து விட்டார் என்றால் உன்னை போல என்னை போல நன்றியுள்ளவனை நீ வேற எங்கும் பார்க்க மாட்டாய் என்று கூறினார்கள். மூன்றாவது, உனக்கு ஏதாவது காசு பணம் வேணுமென்றால் காசு பணம் வேணும் என்றால் கேளு, எவ்வளவு வேண்டுமே நான் கொடுக்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் விட்டு விட்டார்கள். இரண்டாவது நாளும் இதே கேள்வி கேட்டார்கள். இரண்டாவது நாள் கேள்வி கேட்கும் பொழுது முதலில் சொல்லவில்லை, என்ன நீங்கள் கொன்றீர்கள் என்றால் உண்மையாக கொல்லக்கூடியவன் கொல்லப்படக்கூடியவன் என்று இதை சொல்லல. மாறாக என்ன சொன்னாங்க, மன்னிக்க நீங்கள் மன்னித்து விட்டீர்கள் என்றால் என்னை விட நன்றியுள்ளவனை நீங்கள் வேறு பார்க்க மாட்டீர்கள் என்று கூறினார்கள். மூன்று நாளுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், நீங்க இவங்களை விடுங்க, கலட்டி விட்டுருங்க என்று, அவுத்து விடுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதற்காக சுமாமாவை அவர்கள் அவிழ்த்து விட்டார்கள். உடனே அவர் சென்று குளித்துவிட்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் கலிமாவை தௌஹீதை ஏற்றுக்கொண்டார்கள், இஸ்லாத்தை முழங்கினார்கள். ஆக நபி ஸல்லல்லாஹு இந்த நேரத்தில் இந்த அறிவிப்பில் வர இது புகாரி மற்றும் முஸ்லிமில் இருக்கக்கூடிய முழுமையான ஒரு சம்பவம். இந்த அப்துல் ரஸாக் முஸ்னத் அப்துல் ரஸாக்கில் வரக்கூடிய விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே நீங்கள் சென்று குளித்து வாருங்கள் என்று கட்டளையிட்டார்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஆக இந்த ஹதீஸில் நாம் என்ன அறியக்கூடியதாக இருக்கின்றோம், ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால், ஒரு இஸ்லாத்தில் இல்லாதவர் இஸ்லாத்திற்குள் நுழைந்தால் அவர் குளிப்பது எப்பொழுது அவர்கள் மீது கடமையாக இருக்கும்? குளி குளிப்பு கடமை அவர் மீது இருந்தால் குளிப்பது என்பது கடமையாகும். இல்லை என்றால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதனால குளிக்க வேண்டுமா என்றால் கடமை கிடையாது. ஏன் இக்கடமை இல்லை? எத்தனையோ சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில். அதே போல மக்காவிலும் சரி மதீனாவிலும் சரி, இங்குமே நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களை நீங்கள் போய் குளித்து வாருங்கள் என்று சொல்லவில்லை. இந்த ஹதீஸில் ஒரு பகுதி மற்றும் அதிகப்படியாக இருக்கின்றது. இதில் உலமாக்கள் சொல்லக்கூடிய விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு ஒரு சிறந்த விஷயத்தை சொல்லியிருக்கலாம், அல்லது அவருக்கு குளிப்பு கடமையான நிலைமை இருந்திருக்கலாம். ஆகையால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இது உலமாக்கள் ராஜான கோலாக இருக்கின்ற சிறந்த ஒரு கோலாக இருக்கின்ற. சிலர் என்ன கூறுகின்றார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு எப்படி தன்னை உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஷிர்கை இணை வைக்கக்கூடிய விஷயத்தை தூய்மைப்படுத்தினானோ தன்னை இஸ்லாத்தை முழங்கி, அதே போல உடலில் உடல் ரீதியில் இருக்கக்கூடிய அசுத்தத்தையும் அவன் குளித்து கொண்டு சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சில உலமாக்கள் கூறுகின்றனர். ஆனால் சரியான சட்டம், சிறந்த சட்டம் என்பது அவர்கள் மீது கடமை கிடையாது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் குளிக்க வேண்டும் என்று கடமை கிடையாது. அவர்கள் குளித்தார்கள் என்றால் சிறந்தது. அதே போல சுன்னத் செய்வது என்பது நாம் பார்க்கின்றோம். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு சுன்னத் செய்வது என்று சிலர் வற்புறுத்தி அவர்களை செய்கின்றார்கள். இந்த நேரத்தில் ஷேக் இப்னு உதைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, அவர்கள் முதல் எடுத்தவனே அவர்களுக்கு இந்த வார்த்தையை நீங்கள் கூறாதீர்கள் என்ற இதை அவர்கள் புரியாமல் பயந்து இஸ்லாத்தை விடக்கூடிய நிலைமை ஏற்படும். ஆக முதல் அவருக்கு இஸ்லாத்தை பற்றி தெரியப்படுத்துங்கள். அந்த இஸ்லாத்தில் ஈமானில் உறுதியான பிறகு இது இருக்கின்றது, இப்படி ஒரு சட்டம் இருக்கின்றது என்று அவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஏனென்றால் முன்கூட்டியே நாம் தெரியப்படுத்தினோம் என்றால் இதுவே அவர் முர்த்ததாகக்கூடிய, இஸ்லாத்தை விடக்கூடிய ஒரு காரணம். அவர் புரியாதனால ஏற்றுக்கொள்ளலாம். ஆக இந்த சட்டங்கள் தாமதமாக நாம சொல்வதனால் எந்த ஒரு குற்றமும் கிடையாது என்று கூறினார்கள். இரண்டாவது ஹதீஸில் ஜுமாவுடைய குளிப்பு என்பது ஒவ்வொரு வாலிபர் மீதும் கடமையாக இருக்கின்றது என்று இந்த ஹதீஸில் நாம் பார்த்தோம். இந்த ஹதீஸு ஏழு புத்தகம் புகாரி, முஸ்லிம் மற்ற இதர புத்தகங்களில் பதிவாக இருக்கின்றது. நாம் முன்கூட்டியும் கூறினோம், நான்கு இமாம்களிடமும் ஜுமாவுடைய குளிப்பு என்பது கடமை கிடையாது. இந்த மற்ற ஹதீஸ்களின் அடிப்படையில் ஆம், குளிப்பு கடமையாகிவிட்டது என்றால் அது குளிப்பது என்பது எல்லாரும் மீது கடமையாக இருக்கின்றது. ஆனால் ஜுமாவுக்கு வரும் பொழுது நாம் குளித்து விட்டு வருவது என்பது சிறந்ததாக இருக்க வேண்டும். அதை நாம் பேணுதலாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒன்று கூடக்கூடிய இடத்தில் சிரமம் மற்ற மக்களுக்கு நம்முடைய வேர்வா வேர்வையாலோ அல்லது நம்முடைய தோற்றத்தாலோ சிரமத்தை கொடுக்கக்கூடாது. வானவர்களும் வருகின்றார்கள். அந்த நேரத்தில் துர்நாற்றத்தினால சிரமம் இந்த மனிதர்களுக்கும் ஏற்படும், அதே போல வானவர்களுக்கும் சிரமம் அது ஏற்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மூன்றாவது ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு கூறினார்கள், எவர் ஜுமாவுடைய நாளில் ஒது செய்கின்றாரோ அவர் சிறந்த விஷயம் செய்தார். மற்றும் எவர் ஜுமாவுடைய நாளில் குளித்துக் கொள்கின்றாரோ அவர் மகத்தான ஒரு விஷயத்தை செய்தார் என்று. இந்த ஹதீஸில் சில பலவீனங்கள் இருக்கின்றது. உலமாக்கள் இந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸ் என்று கூறுகின்றார்கள். இரண்டாவது மூன்றாவது ஒரு ஹதீஸை நாம் பார்த்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுப்பார்கள். எதுவரை எப்பொழுது நாம் குளிப்பு கடமையாகிவிடுமோ நமக்கு அந்த நேரத்தை தவிர, குளிப்பு கடமையான நேரத்தை தவிர நமக்கு எல்லா நேரத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுப்பார்கள் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் அஹ்மத், அபுதா, திர்மிசி மற்றும் நசையில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. இங்கு இந்த ஹதீஸில் நாம அறியக்கூடியது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுப்பார்கள். ஆனால் குளிப்பு கடமையான நிலைமையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்க மாட்டார்கள். ஏனென்றால் குளிப்பு கடமையான நேரத்தில் குர்ஆனை ஓதுவது என்பது தடை செய்யப்பட்டது. ஆனால் குர்ஆனுடைய ஆயத்துக்களை துவாவுடைய அடிப்படையில் நாம் கேட்கின்றோம் என்றால் அது அனுமதிக்கப்பட்டது. அல்லது திக்ருக்காக நாம் கூறுகின்றோம் என்றால் அது அனுமதிக்கப்பட்டது. ஏனென்றால் குர்ஆனை நாம ஓதுவதில்லை, மாறாக அது துவாவாக நாம் ஓதுகின்றோம். எடுத்துக்காட்டாக ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিரத்தி ஹஸனத்தன் வ கினா அதாபன்னார் என்ற இது நாம் துவாக்காக கேட்டோம் என்றால் அனுமதிக்கப்பட்டது. அதே போல சுப்ஹானக லா இலாஹ இல்லா அன்த லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இது கூறுவது துவாவாக இருக்கின்றது, பாவ மன்னிப்பு தேடக்கூடியதாக இருக்கின்றது. இதுல எந்த ஒரு குற்றம் இல்லை. ஆக குர்ஆனை ஓதுவதுதான் தடை செய்யப்பட்டது. மற்ற திக்ரு, அல்லாஹ்வை பற்றி நினைப்பதும் அல்லாஹ்வை பற்றி புகழ்வதும் தஸ்பீ செய்வதும் இது கடமையா குளிப்பு கடமையான நிலையில் தடை கிடையாது. இந்த ஹதீஸில் நாம் அறிகின்றோம். ஆக இந்த மூன்று விஷயங்கள் இன்று அறிந்தோம். ஒன்று, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் கொள்வதினால் இஸ்லாத்திற்கு ஏற்றுக்கொள்ள கொள்வதினால் குளிப்பு கடமை என்று இல்லை, சிறந்தது. அவர் அவர் குளிக்க விரும்புகின்றார் என்றால் குளித்துக் கொள்ளலாம். இரண்டாவது, ஜுமாவுடைய நாள் குளிப்பது என்பது சிறந்ததாக இருக்கின்றது, வாஜிபோ ஃபரதோ கடமை கிடையாது. மூன்றாவது, அதே போல குர்ஆனை நாம துவா மற்றும் திக்ரின் அடிப்படையில் குளிப்பு கடமையாகி இருக்கும் பொழுது அந்த நிலையில் நாம் நாம் அதை படிக்கலாம். அது திக்ருடைய நிலைமையும் அல்லது துவாவாக முறையில் நாம் செய்யலாம். ஆனால் குர்ஆனை படிப்பது என்பது நாம் தடுத்துக் கொள்ள வேண்டும். இந்த விஷயங்களை நாம் புரிந்து இதை நாம் அமல்படுத்துவதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய விஷயத்தை அமல்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.